இருபத்தி நாலு மணி நேரம் உனக்கே ஊழி உங்களுக்கே ஊழியம் செஞ்சுட்டு இருக்க முடியுமா?
ஆயெல்லாம் இருக்கட்டும், ஃபார்ம் ஃபில் பண்ணி உன் பையனுக்கு ஸ்கூலுக்கு போட சொன்னேன், என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
என்ன பிரச்சனை? ஃபார்ம பாஸ்டர் கையில கொடுத்துருக்கேன். ஜோம் பண்ணி ஆண்டவர் எந்த ஸ்கூல்ல போடுறேன்னு சொல்லுவாருன்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் ஃபார்ம் ஃபில் பண்ணுவோம்.
அடி போக்கத்த வேலையா, அதுக்குள்ள உன் பையன் வந்து பல்லே விழுந்துரும்டி. நீ என்னடி இப்படி இருக்க?
ரொம்ப பேசாங்க, வாய் வாசக்கதை வரைக்கும் போகுது. நான் போய் மொபைல் எடுத்து பாஸ்டர்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் சொல்றேன். பாஸ்டர் ஒரு நிமிஷம் இருங்க, பாஸ்டர் ஒரு நிமிஷம் இருங்க.
முக்காட மறந்துட்டியா?
பாஸ்டர் இல்ல. ஹலோ பாஸ்டர், தோத்திரம் பாஸ்டர். இல்ல பாஸ்டர், என் பையனுக்காக ஸ்கூல் அப்ளிகேஷன் ஃபில் பண்ண சொல்லி உங்கள்கிட்ட ஒரு ஃபார்ம் கொடுத்தேன். ஆமா பாஸ்டர், ஜோம் பண்ணி ஆண்டவர் எந்த ஸ்கூல் சொல்லுவாருன்னு சொன்னீங்க. சொல்லிட்டாரா? ஆண்டவர் தானே பேசினாரு. எந்த ஸ்கூல் சொன்னாரு? நோவ ஹில்லா? ஓகே பாஸ்டர், நல்லா தெளிவா கேட்டீங்கல்ல? ஓகே பாஸ்டர், thanks pastor, அப்புறமா பேசுறேன்.
சொல்லிட்டாராக்கும்?
அதான் சொன்னார்ல, நோவ ஹில்னு சொல்லியிருக்காரு.
சரி, ம்,
சோ நாளைக்கு ஃபார்மை ஃபில் பண்ணி காலையில ஒன்பது மணிக்கு ஸ்கூல்ல கொண்டு கொடுத்தா முடிஞ்சு போச்சு.
கன்ஃபார்மா?
ஐயோ, யாராவது கன்ஃபார்ம் பண்ணணும்ல, அப்படி சொல்லியிருக்காங்கல்ல. ப்ராஃபஸி ஒரு ஆள் சொன்னா இன்னொருத்தர் கன்ஃபார்ம் பண்ணுவாங்களா? யார்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணலாம்?
இது வேறயா?
ஆலின் நல்லாவே கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நாளை காலையில எங்க பாஸ்டர் மாட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி ஃபார்மை ஃபில் பண்ணி கொண்டு கொடுத்துருவோம்.
ஏதோ ஒண்ணு சீக்கிரம் பண்ணு,
டென்ஷன் ஆகாதீங்க. ஒரு காஃபி குடிக்கிறீங்களா இல்ல டீ குடிக்கிறீங்களா?
மடமடன்னு பேசாம போய் பண்ணு வேலைய.
சரி.
ஐயோ ராசாத்தி விழுந்துட்டியா நீ? எந்திரடி எந்திரடி. ஏய் இத பியூல இங்க வாடி, உன் பொண்ணு விழுந்துட்டா.
ஆடுகால் எதுக்கு ஆடிட்டே நடக்க, பார்த்து நடக்க வேண்டியதானே.
ஏன் நீ பிள்ளைய திட்டுற நீ?
ஐயோ என்னங்க கால் ரொம்ப வீங்கிருச்சே.
அதுக்குதான் போய் முதல்ல அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வா. போ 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 போ.
ஐயோ இல்லைங்க, முதல்ல பாஸ்டர் போன் பண்ணி ஜோம் பண்ணணும்.
என்னடி அவர் என்ன டாக்டருக்கா படிச்சிருக்காரு? வந்து முதல்ல பாருடி இவள.
இருங்க இருங்க, பரிசுத்த ஆவியில பிரேயர் பண்ணா ரத்தமாது வீக்கமாது. இருங்க. ஹலோ பாஸ்டர், ஒரு நிமிஷம் பாஸ்டர், ஒரு நிமிஷம் பாஸ்டர்.
அழாதடி சொல்லுவோம். ஓ நீயும் முக்காடும்,
பாஸ்டர்
நீ அழாதி தங்கம்.
பாஸ்டர் பாஸ்டர், என் பொண்ணு கீழே விழுந்துட்டா பாஸ்டர். கால்லாம் ரொம்ப வீங்கி போச்சு பாஸ்டர். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பிரேயர் பண்ணிட்டீங்களா பாஸ்டர்? என்னது குராய்டன்ல இருக்கீங்களா?
அதுக்குள்ள உன் பையன் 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 காலே போயிருமுடி.
வர முடியாதா பாஸ்டர்? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நிமிஷம் போடுற அந்த பிரேயரை அவன் காதுல போடுறீங்களே ப்ளீஸ், அவன் காதுல போடுறீங்களே ப்ளீஸ்.
அதுக்கு கால்ல போட்ட சீக்கிரம் தெரியாது. ஓ ராசாத்தி.
கவலைப்படாத ராசாத்தி, நல்லா ஓடி ஆடி விளையாடு. பிரேயர் பண்ணிட்டோம்ல, எல்லாம் சரியாயிரும்.
ஆமா உங்க அம்மா சொல்லிட்டா சரியாயிருமா போ.
இது யாரு? ஹலோ குப்சாமி மச்சான் சொல்லுங்க. அப்படியா, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, பீலா கிட்ட கொடுக்குறேன்.
யாருங்க? யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
மச்சான் பேசுறாரு, பேசு.
உங்க மச்சானா என் மச்சானா?
ஏன் மச்சான் தாண்டி, உங்க அண்ணன் தாண்டி பேசு.
ஓ அண்ணனா? அண்ணே நல்லா இருக்கேன் அண்ணே. என்னண்ணே ஆச்சு? ஹாஸ்பிட்டல் இருக்கியா? என்ன பிரச்சனை உனக்கு? ஏதாவது உடம்புக்கு ஏதாவது ஆச்சா?
ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு.
அப்பாக்கா என்ன சொன்னாரு டாக்டர்? ரொம்ப சீரியஸா? இல்லண்ணே புக் பண்ணி வந்துருதானே. இல்லண்ணே டிக்கெட் புக் பண்ணி உடனே வாரனே. ப்ரேயர் பண்ணிட்டு பாஸ்டர் முடிஞ்சா கூட்டிட்டு வாரனே. ஆமாண்ணே, அவர் ப்ரேயர் பண்ணா எல்லாம் சரியாயிரும்னே. சரிண்ணே சரிண்ணே வைக்கிறேண்ணே. ஐயோ என்னங்க பண் என்னங்க பண்றது?
நான் முதல்ல போய் டிக்கெட்டை போடுறேன் உனக்கு.
இருங்க இருங்க இருங்க, பாஸ்டர் ப்ரேயர் பண்ணி எந்த டேட் எந்த பிளைட்னு கேட்கணும்ல.
அதுக்குள்ள உங்க அப்பாக்கு ஏதாவது ஆயிட போதுடி.
ஐயோ வாயை வச்சுட்டு சும்மா இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ப்ரேயர் பண்ணு.
சோ
என்னங்க எடுக்கவே மாட்டேக்காரு?
அவர் ஊழியக்காரரே, அங்க எங்க போவாரு, உன் பின்னாடி அலையறதா வேலையா இருக்கு.
என்னங்க என்கேஜ் டோனாவே வருது. பாஸ்டர்மாவும் எடுக்க மாட்டேங்காங்களா? எங்க போனாங்க? ஐயோ என்னங்க பண்றது? ப்ரேயர் பண்ணணும், பாஸ்டர் வேணும், டேட் புக் பண்ணணும்.
ஏண்டி அவரை ஏன் தொந்தரப்படுத்திட்டு இருக்க? நீ பிரே பண்ணு, நீ பைபிள் எடுத்து வாசி, கடவுள் உன்கிட்ட பேச மாட்டாரா? இதையே தானே வார வாரம் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு.
இல்லங்க, கடவுள் பேசுறது எனக்கு கேக்குற மாதிரியே தெரியலையே. அவர் பாஸ்டர் என்ன சொன்னாரு? ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு, ஆண்டவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அவர் தானே ஞாபகம் வருது.
பைபிள் எடுத்து வாசிச்சா தானே கடவுள் உன்கிட்ட பேசுவாரு, காதுல வந்தா பேசுவாரு.
அப்ப பேசுவாருன்னு நினைக்கிறீங்களா?
பைபிள் எடு, எங்க பாடி ராசதி, பைபிள் எடு, நம்ம பிரேயர் பண்ணுவோம், கடவுள் பேசுறாரா இல்லையா நீ பாரு,
சரி, இந்த தடவை உங்க பேச்ச கேட்கேன்.
பாரு என்ன சொல்லுதுன்னு.
Isaiah fifty-three verse five. But he was pierced for our transgression, he was crushed for our iniquities. The punishment that brought us peace was on him, and by his wounds we were healed.
Amen.
Amen.
பாரு, உங்க அப்பாவுக்கு ஒண்ணும் ஆகாது, கடவுளே சொல்லிட்டாரு, அவரோட தழும்புகளால அவர் சுகமாக்குவேன்னு.
ஆமானே ஆமானே, எனக்குள்ளே நானும் ஃபீல் பண்றேன் கடவுள் என்கிட்ட பேசினாருன்னு.
ஆமென்.
ஆமென்.
இந்த பெண்கள் தினத்துல வந்திருக்கோம். ஆண்டவர் வந்து ஒரு குடும்பத்துல முக்கியமான ரோலை வந்து பெண்களுக்கு கொடுத்திருக்காரு. ஏன்னா புத்திசாலியான ஸ்திரீயே அந்த வீட்டை கட்டுகிறான்னு கொடுத்திருக்கு. அப்ப நம்ம ஓ நம்மளுடைய குடும்பத்துல பெண்கள் நாம நம்மளுடைய குடும்பங்களுக்காக திறப்பின் வாசல்ல நின்று நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். ஆமென்.